வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் சென்று கொண்டீர்கள். இந்த பயணங்கள் நிச்சயமாக வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே சொல்லியபடி உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த நாட்கள் வந்து அநேகருக்கு பாரங்கள், அநேகருக்கு சுமைகளோடு கூட, அநேகப்பட்ட ஒரு ப்ராப்ளத்தோடு, எமோஷனோடு கூட இந்த உலகத்துல நிறைய பேர்கள் அஹ், இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்காங்க. நான் சொல்றேன் பாருங்க, இன்னைக்கு காலத்தில் இருக்கிற எமோஷன் ப்ராப்ளங்கள், பிரச்சனைகள் குறித்து நீங்கள் பாரப்படுவதை விட, ஆனால் அந்த உலகத்துல தேவனுடைய சுவிசேஷத்தை குறித்து பாரப்படுற கூட்டங்கள் எவ்வளவு பேர் என்று பாருங்க, கிடையாது. இன்னைக்கு வெளியில பிரச்சனைகள், போராட்டத்துடைய சத்தங்கள் தான் இன்னைக்கு அதிகமாக தொனித்து கொண்டிருக்கிறதே தவிர, ஆனா சுவிசேஷத்துடைய பேரொளி சத்தங்கள் இந்த காலங்களில் தொனிப்பது கிடையாது. அதனால நம்ம எந்த சத்தம் கேட்கிறோம்? தற்கொலை தற்கொலை பண்ணி செத்து போயிட்டாங்க, இங்க ஜனங்கள் சோர்ந்து போயிட்டாங்க, இங்க டயர்ட் ஆயிட்டாங்க, இங்க பலவீனப்பட்டுட்டாங்க, இந்த சத்தம் தான் அதிகமாக கேட்டுக்கொண்டிருக்கிறோமே தவிர, ஆனா சுவிசேஷத்துடைய அந்த பேரொளியுடைய சத்தங்கள் இந்த நாட்களில் குறைந்து கொண்டிருக்கிறது. ஆம், உங்ககிட்டயும் எங்க கிட்டயும் ஆண்டவர் நம்ம கிட்டையும் கொடுத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய பொறுப்பு என்ன? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நீங்கள் நானும் பறைசாற்ற வேண்டும் சுவிசேஷத்தின் தொனிகள். அந்த சுவிசேஷ தொனிகள் தான் இந்த உலகத்துல ஒவ்வொரு மனுஷனுடைய தரத்தையும் உயர்த்தக்கூடியதா இருக்குது. இந்த உலகத்தில் எல்லாரும் குறித்து பாரப்படுறது நல்லது, அவங்கள ஜெபிக்கிறது நல்லது. அதை விட மேலான காரியங்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த உலகத்துல சுவிசேஷங்களை சொல்ல வேண்டும். அதுதான் ஒரு சபையுடைய மிகப்பெரிய வேலை. தனிப்பட்ட நபராக இருக்கிற நம்முடைய தலை சிறந்த வேலை அந்த சுவிசேஷம். இதுதான் உங்களுக்கு எனக்கும் ஒரு பெரிய பாரமாக நிகழ வேண்டும். அந்த பாரங்கள் தான் அது செயல வரும். அந்த செயல்தான் நற்பண்புகளாக வரும். அந்த நற்பண்பு தான் குணாதிசயங்களாக வெளிப்படும். ஏன் இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட நல்ல குணாதிசயங்கள் இல்லைன்னு நம்ம சோர்ந்து போகிறோம்ல, அந்த குணாதிசயத்துடைய ப்ராப்ளமே என்ன என்றால் இன்னைக்கு சுவிசேஷத்துடைய தாக்கங்கள் இல்லாதனாலும். ஆனால் கேட்டுக்கொண்டு உங்களுக்கு எனக்கும் அந்த சுவிசேஷத்துடைய தாக்கங்கள் பாரங்களாக மாறட்டும். அந்த பாரங்கள் செயலில் இறங்கட்டும். அந்த செயலுக்காகத்தான் இந்த காஸ்பல் ஃபேக்டரி என்ற இந்த நிறுவனம் உங்களுக்காக காத்திருக்குது. அதை செஞ்சு பாருங்க. அப்படி செய்யும்போது உங்கள் பொசிஷனை வேறு. அந்த பொசிஷன் எப்படி இருக்கும் என்றால், ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.